வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது வந்து கட்டம் கட்டப்படும் நிர்வாகிகள் அப்படின்னா இன்றைக்கி வந்து அது மிகையில்லைன்னு சொல்கிற அளவுக்கு இன்றைக்கி பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியமான சில பேரை கட்டம் கட்டியிருக்குது திமுக. ஏற்கனவே அவர்கள் மீது உள்ள வழக்குகள் இதெல்லாம் திமுக பண்ணுறதுக்கு பின்னால் துணை நிற்பது பிஜேபியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான். பிஜேபியில் என்ன உட்கட்சி பிரச்சனை அந்த அளவுக்கு வெடிச்சிருக்குது. அண்ணாமலைக்கு எதிராக ஏற்கனவே தமிழிசை, திடீர்னு வானதி அவர்கள் தலைவராக போகிறாங்க, அண்ணாமலை அவர்கள் மத்திய அமைச்சராக போகிறாங்க, தமிழிசையும் மத்திய அமைச்சராக போகிறாங்க. இப்படி பல விவாதங்கள் இருந்தபோது இன்னைக்கு மோடி அவர்கள் வந்து இல்லை தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து செல்வாக்கை நிரூபிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறார். அப்படி பார்க்கும்போது அண்ணாமலைக்கு வந்து ஒரு நல்மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. ஆனால் திடீர்னு இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம் பார்த்தீங்கன்னா திமுக 2026க்கு முன் இன்றைக்கி பிஜேபி முதல்ல பண்ண சவால்கள் இப்போ மேலே கை வச்சுப்பார் அப்படின்னு அவர் சொன்னதெல்லாம் ரசிக்கலை. அப்போ திமுக என்ன நினைக்கிறாங்க, அண்ணாமலைக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணுங்கிறது திமுக உறுதியாக நம்புகிறாங்க. ஏன்னா இப்போ அதற்கான வாய்ப்பு வந்துருச்சு. முதல்ல மெஜாரிட்டியோட மோடி இருக்கும்போது பிரச்சனை இல்லை. இப்போ அப்போவே ஸ்டாலின் உள்ளிட்டவங்கட்டெலாம் கொஞ்சம் தன்மையாக தான் மோடி நடந்துக்கிட்டார். நிறைய பேர் சொன்னாங்க, என்னங்க எல்லாத்தையும் பண்ணுறாரு, எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட வேண்டியதானு கேட்டவங்களாம் உண்டு. ஜி ஸ்கொயர்லேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம், பண்ணல. இன்னைக்கு எல்லாரையும் நம்பி மோடி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் திமுகவை கை வச்சு தேவையில்லாமல் விரோதத்தை சம்பாதிக்க மாட்டார். இது அண்ணாமலைக்கும் தெரியும். அண்ணாமலை வந்து கொஞ்சம் உணர்ச்சிவசப்பட்டு பேசிட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா இங்கே பெரிய லாபி ஒன்று இன்னைக்கு வந்து அண்ணாமலைக்கு எதிராக செயல்படுது. இந்த 4 கோடி விவகாரத்தில் ஆர்எஸ்எஸ்ஸையும் தேவையில்லாமல் பகைச்சிக்கிட்டாருன்னு சுப்பிரமணிய சாமி அவரை மாற்றணும்னு ஏற்கனவே அது ஒரு லாபி. இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகை ஆசிரியர் அது ஒரு லாபி. இவ்வளவு லாபி மத்தியிலையும் இன்னைக்கு வந்து அண்ணாமலை தாக்கு பிடிப்பாரா அப்படிங்கிற பெரிய எண்ணம் இருக்குது. சொல்ல முடியாது. பிஜேபி என்ன கணக்கு போடுறான்னு அங்கே டெல்லியில் கேட்கும்போது இல்லை கொஞ்ச நாளைக்கு வர வச்சிருப்போம் அப்படின்னு தான் பிஜேபி நினைக்குதான். 2026 இன்னும் 2 வருஷம் இருக்குது, கடைசியாக ஒரு 8 ஒரு வருஷத்தில் மாற்றினா போதும், யார் வேணால் மாற்றினா அதிமுகவோட கூட்டணி வைக்க ட்ரை பண்ணலாம்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க. ஆனால் அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவாக இருக்கார். அதனால் இனிமேலாம் அவரை மாற்ற முடியாதுங்கிறது வேலுமணி உள்ளிட்டவங்களாம் சொல்லிட்டாங்க. இப்போ என்ன நடக்கும்? அதாவது அமர் பிரசாத் ரெட்டி உள்ளிட்ட அப்புறம் இன்னும் 2-3 பேர் சொல்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஒரு பிரச்சனை வரப்போகுது. ஏன் நம்ம இந்த 2-3 பேர் அப்படிங்கிறோம்னா, அந்த நடைபயணம் போகும்போது அவரோட இருந்தவர்கள், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கொடுக்கல் வாங்கல் மேட்டரில் ஏகப்பட்ட பேர் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாம். ஏற்கனவே அந்த கொடிக்கம்ப மேட்டரில் அமர் பிரசாத் மேலே கேஸ், இப்போ இந்த அடித்த கேஸ், இதெல்லாம் இன்னும் நிலுவையிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த விஷயத்தை வைத்தே அதுவும் முன்னாள் நிர்வாகிகள் ஒரு 2 பேர் இப்போ வெளியில் வர தயாராகிட்டாங்களாம். அவர்கள் பரபரப்பு ஒரு குற்றச்சாட்டு, வீடியோ ஆடியோ கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுனால இப்போ திமுக வட்டாரம் பரபரப்பாயிடுச்சு, தமிழக வட்டாரமே பரபரப்பாயிடுச்சு. மோடியெல்லாம் பதவிக்கு வந்ததுக்கப்புறம், பதவியெல்லாம் பிரமாணம்லாம் வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய அட்டாக்கை வந்து இங்கே திமுக ஆடப்போகுது. இதற்கு அதிமுக பிஜேபியில் இருக்கக்கூடியவங்களே உடந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் இன்றைக்கி தமிழிசையிலேருந்து எல்லாரும் இந்த அளவுக்கு பேச ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே தெரியும், வானதி அவர்களுக்கும் இவர்களுக்கும் சண்டை ஊரறிஞ்ச விஷயம். பிஜேபியில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் அதிருப்தியில் இருக்கும்போது அவர்கள் கொஞ்சம் அணிமாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பெருசாக ஸ்கோப் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் அதை பற்றிலாம். அப்போ அண்ணாமலையுடைய எதிர்காலம், அண்ணாமலை என்ன கணக்கு போடுறாருன்னா, எப்படியும் வந்து பிஜேபி நம்மளை கைவிடாது, கொஞ்ச நாள் நம்ம தான் இருக்க போகிறோம், கொஞ்சம் அடித்து விளையாடுவோம். ஏன் அவர் திமுகவை திட்டுறாருன்னா, பரவாயில்லப்பா இன்னும் நல்லா ஆக்டிவாக இருக்காருப்பா அப்படின்னு சொல்லணுங்கிறதுக்காக. அண்ணாமலைக்கும் தெரியும் கட்டம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ நம்ம அமுங்கி போனோம்னா சிக்கலாக போயிரும்ட்டு பேருக்கு வந்து என் மேலே கைச்சி வச்சுப்பார் எப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டார். ஆனால் உள்ளே இருக்கவங்ககிட்ட கேட்கும் போது இல்லைங்க, அவருக்கும் தெரியும் அவர் சம்பந்தமான விஷயங்கள் யாரை பிடிச்சா வரும், அந்த வார் ரூமுக்கு யார்கிட்ட பணம் வாங்கினாரு, இன்னும் குறிப்பாக சொன்னால் மணல் அந்த விஷயத்தில் வந்து அங்கே உள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வளோ பணம் போனது, நடைபயணம் போகும்போது யாருக்கு அந்த பணம் கொடுத்தது, அண்ணாமலை அவர்கள் சிதம்பரம் உள்ளிட்ட இடத்துக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய பிஜேபி அவரே வந்து சென்ட்ரலுக்கு கடிதம் எழுதுறாரு பாருங்க, இந்த மாதிரி ஏன்டியே கட்ட பஞ்சாயத்து பண்ணி வாங்குறாங்கன்ட்டு அப்படின்னு எல்லா விதமான புகார்களும் பட்டி பிஜேபியை முடக்குவதற்கான எல்லா வேலையும் பண்ணிட்டாங்க. சரி, இது டெல்லி தலைமைக்கு தெரியாதா, இவங்க எப்படிங்க விடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே விஷயந்தான், இன்னைக்கு நடக்கிறது அண்ணாமலை இருக்கணுமா வேணாமா, தலைவர் பதவி விட்டு அவரை தூக்கணுங்கிறதுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கும்போது அவர்கள் அமர் பிரசாத் ரெட்டி உள்ளே போகிறத ரசிக்கிறாங்க. எப்படி நீங்கள் வந்து கேசவ விநாயகத்தையும் இன்றைக்கி நயினார் நாகேந்திரையும் நீங்கள் போட்டு கொடுத்தீங்களோ, உண்மையில தான் சொல்கிறாங்க, இல்லைங்க இவர் தாங்க சொல்லி விட்டாரு, எல்லா இடத்துக்கும் பணம் போகுது, இவருக்கு மட்டும் இப்படி பணம் போகாமல் இருந்தது. இன்னொன்று வந்து காசு கொடுக்காம ஜெயிச்சங்கிறாரு, இந்தந்த இடத்துல இந்தந்த இடத்துல பணம் வந்தது, இவ்வளோ பேர் கொடுத்துருக்காங்க, இந்த லிஸ்ட்டு. அதனால் வரக்கூடிய காலங்கள், அதாவது என்னென்னா கமலாலயத்தில் என்ன சிக்கல்னா இப்போ வெளுத்து கட்ட தயாராகிட்டாங்களோ அந்த மாதிரி எல்லாம் தயாராக இருக்காங்களாம். இப்போ ஏற்கனவே வந்து அண்ணாமலை அவர்கள் ஏகப்பட்ட வசனங்களை பேசுவார், இனிமே பேசினா சொல்லுங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அது ஒன்று. அதையும் தாண்டி இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம், இந்த ஆருத்ரா விஷயத்தில் பல விஷயங்கள் மறைக்கப்பட்டதாகவும் அது இப்போ தூசி தட்டப்படும். தக்க சமயத்துக்காக காத்திருந்த திமுக இன்னைக்கு தனியார் ஆக்ஷன் இறங்கியிருக்காங்க. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அவதூறு வழக்கு அண்ணாமலை மேலே வந்தது. இன்னும் 2-3 பேர் புகார் கொடுக்க போகிறாங்களாம். ஏற்கனவே அந்த கோயம்புத்தூரில் வந்து பழையசோறு.com அதுவும் நிலுவையில் இருக்குது, அடியாட்களை அனுப்பி பண்ணாருன்னு சொல்லிட்டு இப்படி அப்ஸ்காண்ட் ஆயிருங்கிற நிலைமைக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு. இதில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ரெண்டாம் கட்ட தலைவர்கள், கூட இருக்கவங்க பொன் ராதாகிருஷ்ணன் எல்லாரும் வந்து தாங்க தோத்ததுக்கு அண்ணாமலை தான் காரணங்கிறதுல உறுதியாக நம்புகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அண்ணாமலைக்கு எதிராக ஆக்ஷனில் எப்போது வேண்டாலும் இறங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இதில் மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி கமலாலயத்தில் சத்தமே இல்லாமல், அதாவது என்னென்னா அந்த பயில் மோலில் அதையும் தாண்டி இந்த வீடியோ ஒன்று ஓடிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க வாட்ஸ்அப்பில். அந்த வீடியோ வெளியானால் இன்னும் அமர் பிரசாத் ரெட்டிக்கு நெருக்கடி முற்றும். ஏற்கனவே இருக்கிற வழக்கு இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா வழக்கு போட்டு அவரை வைத்தே சில காரியத்தை முடிக்க தயாராகிட்டாங்க. ஏற்கனவே எந்தெந்த தொகுதியில் நல்லா வேலை பார்க்குறாங்க லிஸ்ட்டு போயிடுச்சான். டிடிவி தினகரன், ஓபிஎஸ், குறிப்பாக டிடிவி தினகரன் இவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்து அண்ணாமலை தான் டவுன் பண்ணிட்டாரு. ஒரு காலத்தில் இந்த எலெக்ஷன் நடக்கும்போது டிடிவியும் அண்ணாமலையும் அவ்வளோ பாசமாக இருந்தாங்க. இப்போ அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை வந்துடும். எடப்பாடி தான் சண்டைன்னு பார்த்தா இப்போ ஓபிஎஸ்க்கும் பெருசாக வந்து ஹோப் இல்லை, நம்ப வச்சு கழுத்து எடுத்துட்டாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு ஹோப் இல்லை. சரி, ஓபிஎஸ்க்கு ஏதாவது முன்னேற்றம் பண்ணி தருவாருன்னு பார்த்தா அது நடக்கவே இல்லை. அன்புமணியும் கோபத்தில் இருக்கார். இப்படி எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் எதிர்ப்பை சந்திருக்கார். ஒரே ஒரு கூட்டணி கட்சி தலைவர் ஏசி சண்முகம் மட்டும் அவருக்கு நட்சான்றிதழ் வழங்கியிருக்காரு. மற்ற எல்லாருக்கும் இப்போ கூடயும் பிரச்சனை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்த அதிரடிக்கு திமுக தயாராகிடுச்சு. இதுக்காக தான் மத்திய அமைச்சராகி கொஞ்சம் சேஃப்கார்டு பண்ணலான்னு அங்கே இருக்கக்கூடிய என்ன இன்னமும் பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியமான மேலே இருக்கவங்க பரவாயில்லப்பா ஏதோ பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு குட் புக் இருக்குது. என்ன ஒன்று, மோடி, அமித்ஷா, அண்ணாமலை இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆர்எஸ்எஸ் உள்ளிட்டவர்கள் அண்ணாமலை இருக்கக்கூடாதுங்கிற, இங்கே இருக்க சுப்பிரமணிய சாமியிலேருந்து பத்திரிகையாளர்லேருந்து கேசவர்லேருந்து எல்லாரும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அதற்கு தூபம் போடுற மாதிரி இந்த ஏகப்பட்ட பேர் பண்ணிட்டு இருக்காங்க. திமுக என்ன நினைக்குது? ஏன்னா அண்ணாமலை அப்படிங்கிறவர் வந்து ஒரு வந்ததுக்கு அப்புறம் ஏதோ அப்படி இப்படின்னு பேசி பண்ணுறாரு. இதே வேற தலைவராக வந்தால், வேற யாராவது ஒருத்தர் தலைவராக வந்தால் அவர்கள் எதிர்த்து அரசியல் பண்ண மாட்டாங்க. ஒன்று. இன்னொன்று, அண்ணாமலை போயிட்டு வேற யார் வந்தாலும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம், அப்படி வச்சா நல்லதுன்னு நினைக்கிறாங்களாம் திமுக. ஏன்னா இவங்க நினைக்கிற மாதிரி மொத்தமாக கூட்டி அந்த பணம் 2026 கூட்டணியே இல்லைன்னு சொன்ன எடப்பாடி நாளைக்கு கூட்டணி வச்சா அதே பேக் ஃபயர் ஆகும். எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும், திமுகவுக்கும் தெரியும். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பிஜேபி தனியாக நின்னாலும் சரி, எதிர்த்து நின்னாலும் சரி, திமுகவுக்கு வந்து நல்லது அப்படிங்கிற மாதிரி திமுக ஒரு கணக்கு போடும். அதனால் வெகு விரைவில் ஆதாரங்களுடன், ஏன்னா இந்த பொண்ணு அடித்த கம்ப்ளைண்ட்லாம் வச்சு ஆதாரங்களுடன் லாக் பண்ணுவதற்கான வேலை தயாராகிடுச்சு. விரைவில் ஒரு பெரிய டீலிங் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. என்ன டீலிங்னா அமைதியாக அப்படியே இருப்பா அப்படிங்கிற மாதிரியான தகவல் சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.